ඒ ජිප්ප පනින්න බලාගෙන ඉඳන් අයියේ බය නැතුව බලන් අයියේ. අපි පනිනවා අයියේ. ඈතට බලන් අයියේ.
පණ නෑ උට පණ නෑ පණ නෑ.
தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று மாலை பயணத்தை மேற்கொண்ட தினேஷ் 4 எனும் நெடுநாள் மீன்பிடி படகு காணாமல் போயுள்ளது. அதன்போது 5 மீனவர்கள் இருந்துள்ளனர். குறித்த மீன்பிடி படகு கரையிலிருந்து 7 கடல் மைல்கள் தொலைவில் வர்த்தக கப்பலில் மோதுண்டுள்ளதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. விபத்தை அடுத்து ஒரு மீனவர் நீந்தி கரையை அடைந்துள்ளார்.
මොනෑල පෙල්ලුනේ? නැවේ වැදිලායි.
අයියා පණාම් මම කියන්න.
ஏனைய 4 மீனவர்கள் காணாமல் போன நிலையில் சம்பவம் தொடர்பில் கடற்படையினர் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். வேறு சில மீன்பிடி படகுகளில் மீனவர்களும் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர்.
කී දෙනෙක් ආවේ අයියේ? පස් දෙනෙක් ආවලු බං 100 නෑ.
ඒ ජිප්ප වෙනවා. ජිප්ප වෙනවා.
හරි ඔව් ඔව් ඔව්.
අයියේ බය නැතුව වරෙන් අයියේ බය නැතුව වරෙන්.
කබේ එල්ලිය කබේ කබේ.
කලබල වෙන්න තව ටිකක් ඉස්සරහට එනවා අයියේ. ඔව් කලබල වෙන්න එපා.
එල්ලිය කබේ එල්ලිය මොකද? කබේ එල්ලිය. වීඩියෝ කරා. අයියේ වරෙන්. ළඟට වරෙන් ළඟට වරෙන් බෝට්ටුවට.
இந்நிலையில் அலுத்கம மொரகல்ல பிரதேசத்தில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்ற மீன்பிடி படகு ஒன்று விபத்துக்குள்ளானதில் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். தனுஷா மெரின் எனும் சிறிய மீன்பிடி படகில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் பயணித்துள்ளனர். இரவு வேளையில் கடலுக்கு சென்று காலை வேளையில் கரைக்கு திரும்புகையிலேயே படகு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காணாமல் போன மீனவர்களை தேடி விமானப்படையின் பெல் 412 ரக ஹெலிகாப்டர் ஒன்றும் Y-12 ரக விமானமும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு நிலை ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவின் ஆலோசனைக்கு அமைய தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.